ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், எனக்கு சில சாய் சொந்தங்கள், அதாவது நம்ம சாயப்பா கும்பிட்ற சில பேருக்கு சில சந்தேகங்கள் வருது. அப்படி எனக்கு கால் பண்ணி கேட்கும்போது, சாயப்பா நாங்கள் என்ன கும்பிட்டாலும் இந்த வேண்டுதல் நான் வைக்கிறேன், சாயப்பா அதை ஏற்றுக்கலையோ, ஏன்னா எனக்கு அது நடக்க மாட்டேங்குது. நான் பல பேர்கிட்ட நான் யூடியூப் பார்த்துட்டு நான் அவங்கள்ட்டலாம் ப்ரேயர் சொல்லியிருக்கேன், எனக்கு நடக்கலை. முதல் விஷயம் எனக்கு ஏன் நடக்கலை, என்னுடைய பிரார்த்தனையை சாயப்பா ஏற்றுக்கிட்டாரா, அல்லது என்கிட்ட என்ன தவறு இருக்குது, என்கிட்ட என்ன குறை இருக்குது? ஸோ இது எனக்குன்னு இல்லாமல் பொதுவாக சாயப்பாவை வணங்குறதுக்கு இந்த தகுதிகள் எல்லாமே இருக்கணும், அல்லது சில வகையான அதாவது இருக்கக்கூடாது, தகுதி இருக்கக்கூடாது, தீட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது ஏதாவது இருக்குதா, பொதுவாக சொல்லுங்கள் எனக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அவங்கள்ட்ட அதை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இதை வீடியோலேயே நம்ம போடலாம், ஏன்னா பல பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் நான் யூடியூப்பில் பார்த்துட்டு நான் அவங்கள்ட்ட சொன்னாலும் எனக்கு பிரார்த்தனை நான் சொல்கிறேன், எனக்கு நடக்கவே இல்லை. அப்போ சாயப்பாக்கு என்னை பிடிக்கலையா, சாயப்பா என்னை ஏற்றுக்கலையா, பிடிக்கிற மாதிரி இருந்தால் நான் என்னென்ன பண்ணணும், என்னையும் எப்படி மாற்றிக்கணும்னு கேட்குறீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக இந்த வகையான அதாவது தீட்டுன்னு கூட இதை சொல்லலாம், கண்டிப்பாக சொல்லலாம். என்னன்னா நல்ல மனசு இல்லாதது, நம்ம ஒருத்தரை குறை சொல்கிறது, ஒருத்தரை புறம் பேசுகிற இந்த ஹேபிட்ஸ் எதுவுமே நமக்கு இருக்கக்கூடாது. நம்ம கண்ணு முன்னாடி சாப்பாட்டுக்கு நம்மளுக்கு ரோட்டில் போகிறச்சே தெரியும் இல்லைங்களா, இவங்க வறுமையில் இருக்காங்க, அல்லது இவங்களுக்கு நம்மளால ஒரு உதவி தேவைப்படும். அது சாப்பாடாக இருக்கலாம், துணிமணியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையான உதவி தேவைப்படும். அவங்கள பார்க்கும்போது கண்டிப்பாக நம்மளால் அதை அனலைஸ் பண்ண முடியும். அவங்கள தாண்டி நம்ம வரக்கூடாது. நம்மளால் முடிஞ்சது ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அல்லது நம்ம கிட்ட கேட்குறவங்களுக்கு நம்மளை தேடி வந்து எனக்கு இந்த உதவி எனக்கு செய்யுங்க, என்கிட்ட இது இல்லை அப்படின்னு சில பேர் கேட்பாங்க இல்லைங்களா. அவங்கக்கிட்ட நம்மளால முடிஞ்ச உதவி, அவங்க கேட்குற முழுசும் நம்மளால செய்ய முடியாம கூட இருக்கலாம், ஆனால் நம்மளால இயன்ற அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யற மனசு கண்டிப்பா இருக்கணும். இது இல்லைன்னா அது ஒரு வகையான தீட்டு கூட நான் சொல்லுவேன். ஸோ சாயப்பாவை மனசார நேசிங்க. நம்ம ஒரு விஷயத்தை கடந்து வரும்போது அது நமக்கு சில பாதிப்புகள் ஏற்படுத்தும். கொஞ்சம் தூரம் வந்திருப்போம், அச்சோ அவங்க அப்படி இருந்தாங்களே, நம்ம அவங்களுக்கு சாப்பாடு கூட வாங்கி கொடுக்கலையே, சாப்பாடு வேணுமான்னு கூட கேட்கலையே, இவ்வளோ தூரம் நம்ம கிராஸ் பண்ணி வந்துட்டோமே அப்படின்னு கூட நம்ம நினைப்போம். ஸோ அந்த இது எதுவுமே இல்லாமல் இருந்தாலே போதும் சாய்ராம். சாயப்பாவை வணங்குற முழு தகுதி நம்மளுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். பொதுவாக சொல்லுவாங்க, தீட்டுலாம் ஏதோ தீட்டுன்னு சொல்கிறாங்களேம்மா, இதெல்லாம் ஒரு தீட்டுவா அப்படின்றாங்க. கண்டிப்பாக இது மட்டும்தான் தீட்டு. அதாவது கடவுள் கும்பிடும்போது மாதவிடாயில ஒரு தீட்டுன்னு சொல்கிறாங்க, அது இயற்கையாக நடக்கிற ஒரு நிகழ்வு, விருப்பம். அதாவது இது வரைக்குமே அந்த மாதிரி ஒரு நேரங்களில் நான் பூஜை ரூமுக்கு போக மாட்டேன். என்னை தேடி வரவங்களுக்கும் நான் சொல்கிற விஷயம், பூஜை ரூமுக்கு போகாதீங்க, பூஜை பண்ணாதீங்க. அதை தவிர்த்து இது குற்றமா இது தீட்டா அப்படிங்கிறது ரொம்ப ஆழமாக நம்ம போக தேவையில்லை.
நான் செய்ய வேண்டாம் பூஜை அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் அது கடவுள் உருவாக்குற இயற்கையான நிகழ்வு தான், அது கூட தீட்டு கிடையாது. மற்றபடி வீட்டில் வந்து ஒருத்தவங்க இறந்துருப்பாங்க, அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்களா இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நேற்று தாம்மா எங்கள் வீட்டில் தவறிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சிடுச்சு, ஸோ இன்னைக்கு மூணாவது நாள் ஆகுது, நான் சா சாயப்பாக்கு விளக்கு போடலாமான்றாங்க. அது செய்ய வேண்டாம். ஏன்னா காரியம்னு சொல்லிட்டு சில நாட்களில் ஏழு நாள் மூணு நாள்னு அவங்க காரியம் அனுசரிப்பாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய பூஜை புனஸ்காரங்கள் சாயப்பாக்கு செய்யலாம், விளக்கு ஏற்றலாம், ஒரு தீபாராதனை வைக்கலாம். இது என்கிட்ட பல பேர் கேட்குறீங்க. ஸோ அது கூட நான் தீட்டுன்னு சொல்ல மாட்டேன். அதையும் தாண்டி ஒரு குரோதமான எண்ணம், ஒரு குரோதமான மனசு நம்மளுக்கு இருக்குது பார்த்தீங்களா, நிச்சயமாக சாய்ராம் அது மட்டும்தான் தீட்டு. அந்த மனசோட, அந்த எண்ணத்தோட, அந்த தீட்டோட நீங்கள் சாயப்பா கிட்ட அணுகாதீங்க. யாரா இருந்தாலும் சாயப்பாவை நீங்கள் உண்மையாக நேசிக்கிறீங்க, சாயப்பாவை உண்மையாக வணங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக நம்ம சாயப்பா கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட எண்ணங்கள்ல இருந்து விலகி, அதாவது தீய எண்ணங்கள்ல இருந்து விலக்கி நம்மளை அவர் மோல்டு பண்ணி கொண்டு வந்துடுவார். ஸோ இது அப்பாவை கும்பிட்ற பல பேர் என்கிட்ட சாட்சியாக என்கிட்ட பேசியிருக்காங்க. அம்மா நான் ஃபர்ஸ்ட்லலாம் பார்த்தேன்னா நான் இந்த மாதிரி வந்துடுவேன், ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும் கொஞ்சம் தூரம் வந்துட்டு நான் அதை பற்றி யோசிப்பேன், இவங்களும் ஒரு வேளை செஞ்சுருக்கலாமோ, அவங்கள கடந்து நம்ம வந்துட்டோமோ நான் நினைப்பேன். சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, அம்மா ஃபீஸ் கட்ட முடியல, உங்களால் முடிஞ்ச உதவி ஏதாவது பண்ணுங்கம்பாங்க. என்கிட்ட பணம் இல்லைங்க, நான் அந்த மாதிரி யாருக்கும் உதவி பண்ணுறது இல்லைன்னு சொல்லி நான் அனுப்பிச்சிருக்கேன் பல பேரை. ஆனால் இப்போது சாயப்பாவை எப்போ நான் வணங்க ஆரம்பித்தேனோ அதுக்கப்புறத்துலேருந்து இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது, நம்மளால் முடிஞ்ச உதவிகள் நம்ம செய்யணும்னு சொன்னேன். மனசில் நினச்சிக்கிட்டு என்னால் முடிஞ்ச உதவிகள் நான் செய்கிறேன். ஆனால் மனசில் ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி கிடைக்குது, நம்ம சாயப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு இல்லைங்காமல் நம்ம சொல்கிறோம், நம்மளால் முடிஞ்ச உதவி செய்கிறோம், யாரையும் புறம் பேசுறது இல்லை. என்கிட்ட பேசும்போது சொல்லுவாங்க, சாயம்மா ஒருத்தர் தவறையோ அல்லது அவங்க செய்யாத தவறையோ அனுசரித்து குற்றம் சொல்கிறாங்க சாயம்மா, இவங்களெல்லாம் சாயப்பா பார்க்க மாட்டாரா, இவங்கள சாயப்பா தண்டிக்க மாட்டாரா, என் மனசு இந்த அளவுக்கு நோக வைக்கிறாங்களே, ஆனால் அவங்களும் சாயப்பாவை கும்பிட்றாங்க சாயம்மா, ஸோ அவங்களும் ஒன்று நானும் ஒன்றா, ஸோ நம்ம கும்பிட்றோம் இல்லைங்களா, அப்போ சாயப்பா அவங்களை தண்டிக்க மாட்டாரான்னு கேட்குறாங்க. நிச்சயமாக த சாயப்பா தண்டிப்பார். இந்த மனநிலைமையில இருக்கிறவங்கள தான் நான் தீட்டுன்னு சொல்கிறது. நிச்சயமாக சாயப்பா அவங்கள தண்டிக்கிறது கிடையாது சாய்ராம். நீங்கள் பல சேனலில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒருத்தரை பற்றி ஒருத்தர் புறம் பேசுகிறதோ ஒரு இல்லாததை பேசுகிறதோ சாயப்பா அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை வந்து பயங்கரமாகவும் பல மடங்கு ஆழமானதாகவும் இருக்கும். அதாவது செடியை அந்த நுனியோட கிள்ளாம அந்த செடியை வேரோட பிடுங்கி எறிகிற மாதிரியான தண்டனை சாயப்பா நிச்சயமாக கொடுப்பார், யாருக்கா இருந்தாலும் கொடுப்பார்.
ஸோ அப்போ என்ன பண்ணலாம் சாயம்மா, நான் என்ன பண்ணணும்? அப்போ அந்த நேரம் எனக்கு கோவம் வருது, என்னை ஒருத்தர் குறை சொல்லும் போது எனக்கு கோவம் வருது, நான் என்ன பண்ணலாம்? இது வேற ஒரு சேனல்ல இருந்தே எனக்கு கேட்குறாங்க. நான் வந்து சேனல் போட்டுட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி என்னை அவதூறாக பேசி போடுறாங்க, அப்போ நான் என்ன பண்ணட்டும் சாய்ராம், அவங்கள பற்றி நான் பேசிட்டேன் அப்படின்னா அதுவே ஒரு வகையான ப்ரமோஷன் தான். நீங்கள் அந்த மாதிரி யாரையும் எதுவும் திட்டியோ பேசியோ நீங்களும் வீடியோ போடாதீங்க, மனசில் கூட நீங்கள் நினைக்காதீங்க. சாயப்பா எதா இருந்தாலும் நீங்கள் அப்பாவை கும்பிட்றவங்களா இருந்தா இவங்களை நீங்கள் பார்த்துக்குங்க சாயப்பா. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ, அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ, அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கணுமோ நீங்கள் பார்த்துக்குங்க. அவங்களுக்கு நீங்கள் புரிய வைங்கன்னு அப்பா கிட்ட மட்டும் நீங்கள் பேசுங்க போதும். அதோட அந்த இதை மறந்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். சாயப்பா சரியான நேரத்தில் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்காங்க. இதை நான் கண் கூட நான் பார்த்துருக்கேன். அதனால் இந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க தான் நான் தீட்டுன்னு சொல்லுவேன். ஸோ இதை தவிர்த்து மற்ற எதுவுமே தீட்டு கிடையாது. தூய்மையான அன்பும் தூய்மையான மனசும். நான் சாயப்பாவை கும்பிட்றேன், சாயப்பா கும்பிட்றதுக்கு எனக்கு சில தகுதிகளை நான் வளர்த்துக்கிறேன். என்கிட்ட இல்லை அல்லது கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னா உங்களால் முடிஞ்சது உதவி பண்ணுங்க. சாப்பாடு இயலாதவங்களுக்கு வாங்கி கொடுங்க. சில பேர் கேட்பாங்க, எனக்கு வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் கூட இல்லை அப்படின்னு. நம்ம சென்டருக்கு வந்தே நிறைய பேர் கேட்குறாங்க, யூனிஃபார்ம் கூட வாங்குறதுக்கு இல்லாமல் உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. ஸோ எல்லாமே நம்ம செய்ய முடியாது. அவங்களுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதே போல் என் அளவுக்கு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன். உங்களால் முடிஞ்சது, உங்கள் சக்திக்கு முடிஞ்சது. நீங்கள் ஒரு வந்து ஒரு கடை வாங்கிட்டு ஒரு ஐநூறு பேருக்கு அன்னதானம் போடுங்கன்னு கண்டிப்பாக நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் ரோட்டில் போகிறச்ச பசியோட ரோட்டோரம் உட்காந்துருக்கிற யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா, கண்டிப்பாக ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ரெண்டு சாப்பாடு, ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு வாங்கி ஒரு ரெண்டு பேருக்கு நீங்கள் கொடுக்கலாம். கண்டிப்பாக அது முடியும். அது கொடுத்தீங்கன்னா அது நேரடியாக பாபாக்கே போய் சேரும். அதை விட பல மடங்கு உங்களுக்கு சாயப்பா நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா அம்மா உங்கள் வீடியோ பார்த்துட்டு தாம்மா நான் இதை செய்கிறேன், ஹெல்ப் பண்ணுறேன், ஒருத்தருக்கு நான் இதை உதவி பண்ணுறேன், எனக்கு தினம் தினம் எனக்கு ஒரு நாலஞ்சு பேராவது எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. அந்த மாதிரி மக்களை வந்து இன்றைக்கி நான் சாயப்பா கும்பிட்றதுக்கான தகுதியை நான் வளர்த்துக்கிட்டேன். நேற்று ஈவினிங் எனக்கு ஒருத்தர் சாய் சொந்தம் ஃபோன் பண்ணியிருக்கும் போது சொன்னது, அம்மா சாயப்பா கும்பிட்ற தகுதியை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வளர்த்துக்கிட்டேம்மா அப்படின்னாங்க. அப்படிங்களா, என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி நான் கேட்கும்போது அவங்க சொன்னது, இந்த மாதிரி நான் கிராஸ் பண்ணி போகிறச்ச அவங்களுக்கு முடிஞ்ச உதவிகளை நான் செய்கிறேம்மா, இது மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது, ஏதோ சாயப்பா நம்ம பக்கத்துல இருந்து இது செய் இது செய்யாதன்னு சொல்கிற மாதிரி இருக்குதுமா. அப்போ சாயப்பா கும்பிடும்போது சாயப்பா முன்னாடி நிற்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிறோம், ஒருத்தருக்கு நம்மளால முடிஞ்ச உதவி செய்கிறோம். கடவுளும் இதை தானே எதிர்பார்ப்பாங்க. ஒரு கடவுளுக்கு நம்மளும் ஒன்றும், புழு பூச்சிகளும் ஒன்று, அற்ப மாநில பிறவிகள் எல்லாமே ஒன்று தானே. அப்போ நம்ம மட்டும் ஏன் அவங்கள ஒதுங்கி நம்ம போகணும்னு நினச்சி நான் செஞ்சோமா. கடவுள் முன்னாடி சந்தோஷமா நான் இன்னைக்கு பூஜை பண்ணேன், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுமா. இதுக்கு நீங்கள் போடுற வீடியோ எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக இருந்துச்சு அப்படின்னு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுதான் சாய்ராம் வேணும். நம்ம போடுற வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் உதவியாக இருந்தாலும் இல்லைனாலும் அதில் ஒரு நாலு பேர் கண்டிப்பாக அம்மா நான் இதை செய்கிறேன், உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் நான் இந்த உதவி செய்கிறேன் அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணி கிடைக்கும்போது அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம் ஒரு ஆனந்தம் வந்து அளவே இல்லை. சாயப்பா எனக்கு கொடுக்குற பாதையை நல்லபடியாக நான் செஞ்சுட்டு வரேங்கிற ஒரு ஆத்ம திருப்தியும் எனக்கு கிடைக்குது. மற்றபடி தீட்டுங்கிறது எதுவுமே இல்லை சாய்ராம். நீங்கள் மனசார சாயப்பா முன்னாடி நின்று நீங்கள் சாயப்பா வணங்கலாம். நீங்களும் ஒவ்வொருத்தரும் சாயப்பாவுடைய பிள்ளைகள் தான். உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கூப்பிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் சாயப்பா பாதத்தில் உங்களுடைய பிரார்த்தனையை நான் வைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.